வந்தன் பாதமே, உன்னை கனவில் காண்பது எப்போதுமே, உன்னை கனவில் காண்பது எப்போதுமே. தலை ஓங்கிடி மீனாட்சி அவளகெங்கு உணராட்சியே, தலை ஓங்கிடி மீனாட்சி அவளகெங்கு உணதாட்சியே. காமாட்சிய தர்ம வள்ளியே என்னை காக்கமான ஒண்ணும் அல்லையே, காமாட்சிய தர்ம வள்ளியே என்னை காக்கமான ஒண்ணும் அல்லையே. எப்பா,
அம்மா.
இந்த பூமியாகப்பட்டது ஜலமயமாக இருந்தது.
ஆமா,
முதல் முதல்ல யார் பிறந்தார்?
அதாவது சக்தி பிறந்தது.
அம்மன் இருக்கிறாளே, சத்திரா ஒன்று சமயம் 16,000 கொண்ட அந்த அம்மன் பிறந்தால் முதல்ல இந்த பூமியில.
ஆமா, உருவம் வந்த உண்மைதான்.
இந்த பூமியில பிறந்து யார் யார் குறை தீர்த்திருக்கிறார் தெரியுமாப்பா?
யார் யார் குறையுமா?
யார் யார் குறை தீர்த்திருக்கிறா, அவ எப்பேற்பட்டவர் அப்படின்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, சொல்லுங்கம்மா.
கும்பர்கள் குலதீர சும்பானி பிம்பானி மசூட மகுட சம்பாரியே, அம்மா சுள்ளம் ஏந்தி வரும் மகமாரியே, சுள்ளம் ஏந்தி வரும் மகமாரியே. கும்பர்கள் குலதீர சும்பானி பிம்பானி மசூட மகுட சம்பாரியே, அம்மா சுள்ளம் ஏந்தி வரும் மகமாரியே, சுள்ளம் ஏந்தி வரும் மகமாரியே. முதல முதலு மாசாதிரி சதுர்வேகமா சொல்தீஸ்வரி, முதல முதலு மாசாதிரி சதுர்வேகமா சொல்தீஸ்வரி, சாதனை செய்யாத என்னையே நம்பி துளதே நம்மா நான் உன்னையே, சாதனை செய்யாத என்னையே நம்பி துளதே நம்மா நான் உன்னையே. கும்பர்களா யாரு?
அசுரர்
அந்த தேவர்கள் தான் கும்பர்கள்.
தும்பர்கள்
அந்த தேவர்களுக்கு ஒரு இடுக்கு வந்து விட்டா அம்மனாகப்பட்டவள் காளியாகவும் நீலியாகவும் உருவத்தை எடுத்து அப்ப அந்த தேவர் குறைய தீர்த்தவள் அந்த அம்மா.
இருக்க அளவிட்டால் உருவத்தை எடுத்து அந்த உமா மகேஸ்வரி.
அந்த அம்மா வந்து எப்படி எப்படி காட்சி கொடுப்பா தெரியுமா?
ஆமா, எப்படியம்மா?
பிம்பன பேருக்கு பம்பன சத்திய வெம்பல மந்தாய காரணி, படவிடம் வந்தாய் அம்மா பூரணி, படவிடம் வந்தாய் அம்மா பூரணி.
விப்பன தருக்கு பமன சட்டிய வேப்பில மந்தாய காரணி படவீட மந்தாயம்மா பூரணி படவீட மந்தாயம்மா பூரணி. பாவங்களும் பலவாய்க்கிற துணை செய்யும் மறுவாமல பாவங்களும் பலவாய்க்கிற துணை செய்யும் மறுவாம வித்துக்கு அம்மா வேதமே 64 அம்மா வந்தன் பீடமே. வித்துக்கு அம்மா வேதமே 64 அம்மா வந்தன் பீடமே. அந்த அம்மனாகப்பட்டதில் பாம்பா உருவெடுத்து கூட காட்சி கொடுப்பாளா.
ஆமா, பாம்பா ஒரு இடத்தை.
அந்த அம்மன் சரத்தில் என்ன இருக்குது?
பாம்பு.
அப்பேற்பட்ட அம்மனுக்கு தேர் திருவிழா நடத்தி இரண்டு கூத்து வச்சிருக்காங்க.
உண்மைதான், உண்மைதாம்மா.
அந்த அம்மனாகப்பட்டவில் வீதி மார்க்கமா வரணும்னா யாரா துணை வருவார் தெரியுமாப்பா?
வரணும்டா, யாராருமா துணை வரணும்?
விநாயகர் வேலவன் வீரப்பன் நாரப்பன் காவல் செய்யும் பாவன் ராயனே. அந்த கடவில் எல்லாம் வந்தன் சேயனே, அந்த கடவில் எல்லாம் வந்தன் சேயனே. விநாயகர் வேலவன் வீரப்பன் வீரப்பன் காவல் செய்யும் பாவன் ராயனே. அந்த கடவில் எல்லாம் வந்தன் சேயனே, அந்த கடவில் எல்லாம் வந்தன் சேயனே. தில்லை காளி உடா நடமாடி விடுமாங்கனி முடிசூடிய தில்லை காளி உடா நடமாடி விடுமாங்கனி முடிசூடி தேவி யாருக்கு தேவர் பாடவே இந்த மாநிலம் இல்ல உன நாடவே. தேவி யாருக்கு தேவர் பாடவே இந்த மாநிலம் இல்ல உன நாடவே. அந்த அம்மனாகப்பட்டவள் வீதி ஓரமா வரணும்னா யாரால் படதுணையா வருவார் தெரியுமா?
வரணும் என்றால் யாராருமா?
விநாயகர், வேலவன், வீரபத்ரன், ஐயனாரு, பாவடராயு, இதெல்லாம் யாரு?
விநாயகர், வேலவர், வீரபத்திரன், ஐயனார், பாவாடைராயன், அவருடைய பிள்ளைகள்.
அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் படதுணையா வருவார்களா?
ஓஹோ, கூட துணையாக வருவார்கள்.
அந்த அம்மா கூட படதுணையா இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து கொண்டிருப்பார் அல்லவா?
ஆமா, ஆஹா, ஆமாம்மா.
பொன்னி நல்லூர் திருங்கம்பால பெண்ணையும் பாடவே நீ காட்சி தந்தாய் அதை போலவே, நீ காட்சி தந்தாய் அதை போலவே.
முருகன் துதி தனபாடி துணை செய்யும் மருவாமலை. முருகன் துதி தனபாடி துணை செய்யும் மருவாமலை. தேவந்தூர் ராமசாமிய சயன் பாவம் தீரு சிவகாமிய. தேவந்தூர் ராமசாமிய சயன் பாவம் தீரு சிவகாமிய.